Namakkal மாவட்டம் பரமத்திவேலூர் அருகே மாபெரும் கபடி போட்டி விழாவை முன்னாள் அமைச்சர் தங்கமணி தொடங்கி வைத்தார். பாண்டமங்கலத்தில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்தநாள் விழா மற்றும் அதிமுக தொடங்கி 53வது ஆண்டு விழாவையொட்டி மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றது. பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சேகர் தலைமையில் நடைபெற்ற கபடி போட்டி விழாவை முன்னாள் அமைச்சர் தங்கமணி தொடங்கி வைத்தார். இதையடுத்து மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். முன்னதாக விழாவில் உரையாற்றிய அவர், அதிமுக ஆட்சியில் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலையில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்று தெரிவித்தார். இந்த விழாவில் ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அம்மா அவர்கள் இருக்கின்ற போது இந்த விளையாட்டிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், இந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை எந்த அளவுக்கு கொடுத்தார்கள் என்பது இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். அது மட்டும் அல்ல, நம்ம நாட்டினுடைய பாரம்பரிய விளையாட்டு என்று சொன்னால் அது கபாடி போட்டி மட்டும்தான் ஒலிம்பிக் வரை சென்று கொண்டு இருக்கின்ற ஒரு போட்டியாக இருக்கின்றது. தங்கப்பதக்கம் வென்றதும் இந்த போட்டி தான். அந்த வகையிலே நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து இங்கே இந்த விழாவை நடத்த வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார் என்று சொன்னால் இந்த விளையாட்டு வீரர்கள் எல்லாம் அவருக்கு முதல்ல நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் இது போன்று கலந்து கொள்கின்ற போதுதான் மற்ற பகுதியிலிருந்து வருகின்றவர்களும் இங்கே இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது என்று அடுத்ததை பார்த்து நாம் அதைவிட சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆரோக்கியமான போட்டியை ஏற்படுத்துகின்ற வகையில் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.